Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யோவான் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இந்த நாளிலே தேவ வார்த்தை நம்மளுக்குள்ள தங்கி இருக்கிறதா என்று நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். நம்ம வார்த்தை எப்போ ஒரு மனுஷனுக்குள்ள நிலைத்திருக்குமானால், நீங்கள் அதிகமாக தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும் போது, தேவன் நீ தேடும் போது, நீ ஜெபிக்கும் போது அந்த வார்த்தை உனக்குள்ள தங்கி இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த வார்த்தை உனக்குள்ள தங்கி இருந்தால் அந்த வார்த்தை உன்னை நடத்தும், பலப்படுத்தும், சமாதானத்தை கொடுக்கும், ஆறுதலை கொடுக்கும். இன்னைக்கு வார்த்தை இல்லாத மனுஷர்களை வாழ்க்கை பாருங்க, அவங்களோட வாழ்க்கையில சமாதானம் இல்லை. எப்பவுமே அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னாக்கா இருளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ள காணப்படும் போது அவன் எதுக்குமே பயப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கும், எல்லாவற்றையும் என் தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று அந்த விசுவாசம், அந்த வார்த்தை அவனுக்குள்ள இருந்து அவனை நடத்த வைக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அந்த வார்த்தை உங்களுக்கு வேண்டும் என்றால் நீ இயேசு கிட்ட வந்து ஜெபிக்கிற மகளாக மகனாக இருந்தால் கண்டிப்பாக தேவ வார்த்தை உனக்குள்ள நிலைத்திருக்கும். சிலர் எப்படி இருப்பாங்கனாக்கா வேதத்தையே பார்க்க மாட்டாங்க, மனப்பாடமாக வேத வாக்கியங்களை அப்படியே சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் இருக்க வேண்டும். அப்படி நம்ம இருந்தால் தேவன் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவார். இந்த உலகத்திலேயே வேதத்திலே நீங்கள் பார்க்கும்போது அவர் எதை மேன்மைப்படுத்தியிருக்கிறார் என்றால், சங்கீதம் 138:2 அவர் வார்த்தையை தான் மகிமைப்படுத்திருக்கிறார் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நீ வார்த்தையை தேடுகிற பிள்ளையாக நீ இருப்பாய் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு கூட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.